சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் ரோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஆடி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. ஆடி பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் கடகத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில தான் இருக்கார். இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் தமிழ் மாதம் நேரம் நல்ல நேரமா, கிரகங்கள் சாதகமாக செயல்படுகின்றனவா அல்லது பாதகமாக செயல்படுகின்றனவா? இது வந்து ஒரு முப்பது சதவீதம் தாங்க கோச்சாரம். எழுபது சதவீதம் உங்கள் பத்து சாற்றுப்படி தசாபுத்திப்படி தான் உங்களுக்கு அமையும். இது முப்பது சதவீதம் தான். இருந்தாலும் அந்த முப்பது சதவீதம் எப்படி இருக்கும்னு நம்ம விலாவாரியாக சொல்கிறோம். சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே குடும்பத்தை பற்றியும் வருமானத்தை பற்றியும் வருமானம் எப்படி ஈட்டுவது என்ற பற்றியும் தான் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் அஃப்கோர்ஸ் குரு பன்னெண்டில் இருந்தாலும் ஒரு குரு பார்வை வந்து நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது. மற்றபடி ராகு பத்தில் இருக்கிறது அமோக சிறப்பு. ஆனால் சனி பகவான் ஒன்பதில் இருக்கார். அது வந்து வக்ரகதியில் இருக்கிறதால சனி உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்கு அப்படி ஒரு சூப்பராக இருக்குமான்னா ஒரு மீடியமாக தான் இருக்கும். நேரம் நல்லா இருக்கான்னா அது சனி சரியில்லை, அவ்வளோதான். மற்ற கிரகங்கள் சாதகமாக தான் இருக்குது. அப்போது உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய நிலை நீடிக்கும். அதாவது ஒன்பதில் சனினா வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார் அப்படின்னா, அப்போ எட்டில் சனி அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு ஜர்க்காகி நிற்குதுங்க. அப்படியே தொழில் கூட உத்தியோகம் சரி, ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி இருக்குது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சனி வக்ரம் சில நேரம் அசிங்கம் அவமானம் கூட பட வேண்டியிருக்கும். தொழிலையோ உத்தியோகத்துலேயோ இல்லை வேறு எங்கேயோ பார்த்துக்குங்க, எச்சரிக்கையாக இருக்குங்க. சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. சனி ஒருவரே உங்களுக்கு பாதகமல்ல பாதகமான சூழ்நிலை இருக்கார். மற்ற கிரகங்கள் சாதகமாக தான் இருக்கு. இப்போ ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. ரெண்டில் சூரியனும் இருக்கார். மூணு கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இன்னும் கொஞ்சம் வாக்கு ஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் வாக்கு வன்மை இருக்கும், கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அஞ்சு கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல பாஞ்சு நாள் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். மூணாம் இடத்துல பாஞ்சு தேதிக்கு மேலே போகிறார் அப்படின்னா மூணாம் இடம் முக்க வந்து வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கம்ப்யூட்டர், லேப்டாப்னு பிள்ளைகளுக்கு வாங்கி தருவீங்க. அதே நேரத்தில் பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்கி தருவீங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பார்வை கோடி நன்மை. நாலா பன்னெண்டில் இருந்தாலும் நாலாம் இடத்து குரு பார்க்குது. இந்த ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்காங்க. அப்போ மனைவி, கணவன் அல்லது மனைவி, அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும், செலவு இருக்கும், அது சுப செலவாக அமையும். அல்லது உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு எங்கேயாவது வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை, வெளி மாநிலம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பன்னெண்டில் இருக்குல்ல ஏழுக்குடையவன். அப்போது வேலை விஷயமாகவோ அல்லது வேறு ஏதாவது தொழில் நிமித்தமாகவோ அல்லது டொமஸ்டிக் ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை மற்ற ஏதாவது ஒரு காரியமாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த குரு நாலாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. அப்போது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். பசங்க பிள்ளைங்க கல்வி நல்லா படிப்பாங்க. எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க.
அது மட்டும் இல்லை, நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் வீடு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட, இப்போ இப்படி ஏதாவது ஒரு விலைய நிலையில் இறங்கி இப்போ செய்வீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும், கண்டிப்பாக தரும். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அற்புதமான காலம். இந்த ஏழாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கிற, பத்துக்குடையவனும் பன்னெண்டில் இருக்கார். அப்போ வருமானம் வந்தால் வர்ற வருமானங்கள் செலவு ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்கோர்ஸ் அஷ்டமத்து சனி நடக்குது, இருந்தாலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்வார். சனி பகவான் அவருடைய வேலையை செய்வார், குரு பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார். இப்போ எட்டாம் இடம் என்பது காப்பாற்றப்படுகிறது. இப்போ ஏதாவது க கடன் காட்சிகள் இருந்தால் இஎம்ஐ ஒழுங்காக கட்டுவீங்க. வரா கடன்கள் இருந்தால் அதெல்லாம் நல்லா வசூலாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். மற்றபடி பத்தில் ராகு இருக்குது, பத்தாம் இடத்துல ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ராகு இருக்கிறது சிறப்பு தாங்க. நம்பி தொழிலில் கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஏன்னா அவர் பிரம்மாண்ட நாயகன் ராகு. பத்தில் உட்காந்துட்டாருன்னு சொன்னால் நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ கேட்குற இடத்துலாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க. தொழில் இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உத்தியோகம் பார்க்குறீங்க, உத்தியோகத்தில் வந்து மே மேலதிகாரி சக ஊழியனுடைய ஆதரவு கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடத்துல பதினஞ்சு தேதிக்கு மேலே சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனை சனி பார்க்குது. மூணாம் இடம் இளைய சகோதர பாவம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கின்ற காரியங்கள் தாமதமாகும்.
பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி இல்லையா சுக்கிரன், அவர் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். இல்லை பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள், இன்னல்கள் மற்ற பிள்ளைங்களாலேயோ இல்லை நிர்வாகத்தின் மூலமோ ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். அஞ்சு ஆறு ஏழு சந்திராஷ்டம நாட்கள் வர வருவதால் இந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுது. மற்றபடி உங்களுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் நேரம் நல்லா இருக்கான்னு சொன்னால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்குது, சனி பகவான் சாதகமாக இல்லை. அப்போ சங்கடங்களும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். என்னங்க ரெண்டுத்தையும் சொல்கிறீங்க? ஆமாம், மற்ற கிரகங்கள் சந்தோஷத்தை தரப்போதே, சனி பகவான் சங்கடத்தை கொடுக்க போகிறார். அதனால் நீங்கள் வந்து அலர்ட்டாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா செவ்வாய் பன்னெண்டில் இருக்கு, குரு மங்கள யோகம் இருக்கிறதால உங்களை பொறுத்த மொத்தத்தில் இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்குறதுங்கிறது ரொம்ப சிறப்புங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறது, சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போகிறீங்க. அப்போது சனி பகவான் என்ன செஞ்சிட போகிறார் பார்த்துக்கலாம் விடுங்க. இருந்த போதிலும் இந்த மனைவி ஸ்தானம் ஏழாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் தான் இருக்கார். அது வெளியூர் வெளிநாட்டு பயணம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை விஷயமா தொழில் ரீதியாக அல்லது சொந்த பந்தங்கள் ரீதியாக போக வேண்டிய சூழ்நிலை ஆன்மீக பயணமாக கூட போகலாம். மற்றபடி உங்களுக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்குமா அப்படின்னா தந்தையால் சில பிரச்சனைகள் வரும், தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி சந்தோஷமான மாதமும் கூட சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமும் கூட. ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.